வணக்கம் என் அன்பர்களே, என் இனிய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தைப்பூச நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தைப்பூச நன்னாளில் நாம் ஒன்றை கண்டிப்பாக உணர்ந்தே ஆக வேண்டும். அது என்னவென்றால், உன் வலியை நீ உணர்ந்தால் நீ உயிரோடு இருக்கின்றாய் என்று அர்த்தம். ஆனால் அடுத்தவருடைய வலியை நீ உணர்ந்தால் நீ மனிதனாய் இருக்கிறாய் என்று அர்த்தம். நீ உயிரோடு இருப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியமானது நீ ஒரு நல்ல மனிதனாய் இருப்பது. நீ எப்பொழுது ஒரு நல்ல மனிதனாகிறாய்? அடுத்தவர்களுடைய பெயின், வலி, அதாவது அடுத்தவர்களுடைய வலியை நீ உணர வேண்டும். அப்பொழுதுதான் நீ ஒரு நல்ல மனிதனாக முடியும். உன் வலி மட்டும் உனக்கு பெரிதல்ல. உன்னால் நீ கொடுத்த துன்பங்களால், நீ கொடுத்து கொண்டிருக்கும் துன்பங்களால், நீ கொடுக்கின்ற துன்பங்களால் இன்னொரு உயிர் எவ்வளவு வலியை அனுபவிக்கின்றது. அந்த வலியை நாம் இன்னொரு உயிருக்கு கொடுக்கலாமா என்று யோசித்துப்பார், என்று சிந்தித்துப்பார். உன்னால் முடிந்தவரை இன்னொரு உயிருக்கு, இன்னொரு ஜீவனுக்கு, இன்னொரு உயிருள்ள ஆத்மாவுக்கு வலியை தராதே. வழி போகும், நல்ல வழி போகும் வழி, நல்ல பாதையை காட்டு, தவறில்லை. ஆனால் பெயின், வலி எனப்படும் பெயினை கொடுக்காதே, அது நல்லதல்ல. அது பிற்காலத்தில் அந்த நீ ஒரு ஜீவனுக்கு, ஒரு உயிருக்கு இன்று நீ வலியை கொடுத்தால் அதே வலி பின்னாளில் உன் வாரிசுகளுக்கு திரும்பும், உன் குடும்ப பிள்ளைகளுக்கு திரும்பும். நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் இன்று அடுத்தவர் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நீ வலியை கொடுக்காதே. உன் குடும்பம் நன்றாக வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் நீ மட்டும் நன்றாக வாழ்ந்தால் போதுமா? உன் தலைமுறை நன்றாக வாழ வேண்டாமா? உன் வாரிசுகள் நன்றாக வாழ வேண்டாமா? அதற்கு நீ புண்ணியம் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, பாவத்தை செய்யாதே மனிதா, பாவத்தை செய்யாதே. நீ செய்யும் பாவம் உன் வாரிசுகளையும் பாதிக்கும் என்பதை உணர்ந்து திருந்தி மனிதனாக வாழ கற்றுக்கொள். மனிதன் மற்றவர்களுக்கு வலியை கொடுப்பவன் மனிதன் அல்ல, மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பவனே மனிதன். உன்னால் ஒருத்தருக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடிந்தால் கொடு. உன்னால் ஒரு உயிருக்கு, ஒரு ஜீவனுக்கு, ஒரு ஆத்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியவில்லையா, விட்டு விலகிச் செல். வலியை கொடுப்பதற்கு உனக்கு எந்த ரைட்டும் கிடையாது.